மற்றும் ஒரு அண்மை செய்தி. விழுப்புரம் திருவெண்ணைநல்லூர் அருகே இடம் தகராறு தொடர்பாக மாற்றுத்திறனாளி மீது லாரியில் இருந்த ஜல்லிக்கற்களை கொட்டிய நபரால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. இடத்தகராறு காரணமாக மாற்றுத்திறனாளி மீது ஜல்லிக்கற்கள் கொட்டிய கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. மாற்றுத்திறனாளியான பார்த்திபன் இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சிலம்பரசன் மற்றும் ஜெய்சங்கர் ஆகியோர் அபகரிக்க முயன்றதாக புகார் எழுந்துள்ளது. ஜல்லிக்கற்கள் கொட்டியதில் காயமடைந்த பார்த்திபன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் திருவெண்ணைநல்லூர் அருகே இடத்தகராறு தொடர்பாக மாற்றுத்திறனாளி மீது லாரியில் இருந்த ஜல்லி கற்களை கொட்டிய கொடூர சம்பவம் நடந்துள்ளது. அந்த அதிர்ச்சி காட்சியானது வெளியாகியிருக்கிறது. மாற்றுத்திறனாளியான பார்த்திபனின் இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சிலம்பரசன் மற்றும் ஜெய்சங்கர் ஆகியோர் அபகரிக்க முயன்றதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக விழுப்புரத்தில் இருந்து செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். பரணிராஜ், முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ள கொண்டசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான பார்த்திபன் என்பவர் தனது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு இடத்தை தன் வசம் வைத்து பராமரித்து வருகிறார். இந்த புறம்போக்கு இடமானது மாற்றுத்திறனாளி பார்த்திபனின் தாத்தா காலத்தில் இருந்தே பராமரித்து வரும் நிலையில் அந்த இடத்தை அதே கிராமத்தைச் சேர்ந்த சிலம்பரசன், ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கூட்டு சேர்ந்து அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த இருவரும் சேர்ந்து இன்று அந்த புறம்போக்கு இடத்தில் கட்டிடம் கட்டும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதற்கு மாற்றுத்திறனாளி பார்த்திபன் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் சிலம்பரசனும் ஜெயசங்கரும் இணைந்து புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்ட முயன்று லாரியில் ஜல்லிக்கற்களை கொண்டு வந்து புறம்போக்கு இடத்தில் கொட்ட முயன்றனர். அப்போது ஜல்லிக்கற்களை கொட்ட விடாமல் தடுத்து லாரிக்கு பின்புறத்தில் தரையில் அமர்ந்து மாற்றுத்திறனாளி பார்த்திபன் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் மாற்றுத்திறனாளி பார்த்திபன் மீது லாரியில் இருந்த ஜல்லிக்கற்கள் கொட்டப்பட்டிருக்கிறது. இதில் ஜல்லிக்கற்களுக்கு இடையில் பார்த்திபன் மாட்டிக்கொண்டார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அருகில் இருந்தவர்கள் ஜல்லிக்கற்களை அகற்றி பார்த்திபனை மீட்டனர். இதில் காயமடைந்த மாற்றுத்திறனாளி பார்த்திபன் முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து திருவெண்ணெய்நல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளி பார்த்திபன் மீது லாரியில் கொண்டு வரப்பட்ட ஜல்லி கற்கள் கொட்டப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மோனிஷா.
பரணிராஜ், தகவல்களுக்கு நன்றி.